படித்தவர்களால் எழுதப்படும் இலக்கியங்கள் ஏட்டிலக்கியங்கள் அல்லது எழுத்திலக்கியங்கள் என்று சுட்டப்பட்டன. இதற்கு மாறாக மக்களால் படைக்கப்பட்டு வாய்மொழியாக பரவியுள்ள இலக்கியங்கள் வாய்மொழி இலக்கியங்கள் அல்லது நாட்டுப்புற இலக்கியங்கள் என்று சுட்டப்பட்டன. இத்தகைய மதிப்பு வாய்ந்த நாட்டுப்புற இலக்கியங்களுள் உரைநடையாக கூறப்படும் கதை வகைமை மட்டும் நாட்டுப்புற கதை என்று சுட்டப்படுகின்றது. பழங்கதைகள், நாடோடிக் கதைகள், கிராமியக் கதைகள், தாத்தா சொன்ன கதைகள், நாட்டார் கதைகள் எனவும் நாட்டுப்புற கதைகள் சுட்டப்படுகின்றன. இவை வாய்மொழியாக பரவிக் கொண்டிருப்பதால் மக்கள் வாழ்வின் கடந்த காலத்தின் பதிவாகவும் நிகழ்காலத்திற்கு தகுந்தாற்போல் சில கதைகளை சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஐந்து பழந்தமிழ் கதைகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். முதலில் சுவர்கோழியும் எறும்பும்.
சுவர்கோழி எந்த வேலையும் செய்யாமல் கோடை காலமெல்லாம் பாடிக்கொண்டிருந்தது. மழைக்காலம் வந்தபோது சாப்பாடில்லாமல் அண்டை வீட்டானாகிய எறும்பை பார்த்து, சிநேகிதா, பசியினாலே செத்துப் போகிறேன், கொஞ்சம் தானியம் கொடு, மழைக்காலம் போனவுடனே வட்டியும் முதலுமாய் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லியது. எறும்பு சுவர்கோழியை பார்த்து, கோடை காலத்திலே உனக்கு வேண்டிய தானியத்தை சம்பாதித்துக் கொள்ளாமல் என்ன செய்தாய் என்று கேட்டது. அதற்கு சுவர்கோழி, கோடைக்காலமெல்லாம் பாடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லியது. எறும்பு சுவர்கோழியை பார்த்து, கோடைக்காலமெல்லாம் பாடிக்கொண்டு திரிந்தாயே, இந்த மழைக்காலத்திலே ஆடிக்கொண்டு திரிபோ என்று துரத்திவிட்டது. சிறுவயதில் படியாதவனும் காலத்திலே பயிரிடாதவனும் பசியினாலே மடிந்து போவார்கள் என்பது போல் கதை அமைந்துள்ளது. கதை நீதியாக காலத்திலே படிக்காதவன் பசியால் வாடுவான் என வந்திருப்பது மிக மிக உண்மையாகும். எனவே படிப்பை வலியுறுத்தும் இக்கதையில் குறிப்பிடத்தகுந்த மற்றொரு கருத்து யாதெனில், கோழி பெரிய பறவை, எறும்பு பல மடங்கு சிறியது. ஆனால் எறும்பு கோழிக்கு அறிவுரை கூறியது. சிறுவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்காக எவரும் பயன்படுத்தத்தக்க கதை இது என மதிப்பிடலாம். காக்கையும் நரியும். காக்கை இறைச்சி துண்டை கொத்திக் கொண்டு மரத்தின் கிளையின் மேலேறிக் கொண்டிருந்தது. அதைக் கண்ட நரி சொன்னதாவது, ஓஹோ காக்கை ராசாவே, உம்முடைய கால் கரும்பவளம் போலிருக்குது, இறகுகளிலே பச்சை கல் இழைத்தா போலிருக்குது, கழுத்திலே முத்து பதித்தா போலிருக்குது, உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் பட்சி சாதிகளெல்லாம் வந்து உம்மை ராசாவாக ஸ்தாபிப்பார்கள் என்று நினைக்கிறேன். இப்படிப்பட்டவருடைய குரல் எப்படி இருக்குமோ என்று சொல்லியது. அதற்கு காக்கை தனக்குள்ளே பூரித்து போய் வாயை பிளந்தது. வாயிலிருந்த இறைச்சித் துண்டு மண்தரையில் விழுந்தது. நரி அதை எடுத்துக்கொண்டு இச்சகம் சொன்னதுக்கு அகப்பட்ட பிரயோசனம் அன்று போய்விட்டது என்று சொன்னது. அதாவது நரி ஒரு சூழ்ச்சி செய்தது, ஆனால் பலன் கிட்டவில்லை. இறைச்சி மண்ணில் விழுந்துவிட்டது. தந்திரத்திற்கு பெயர் போன நரியின் தந்திரமே இக்கதையிலும் கூறப்பட்டுள்ளது.
ராமாயணம் தோன்றிய நாள் முதல் எத்தனையோ சூழ்ச்சிகளை நாம் படித்திருக்கிறோம், இன்றும் காண்கிறோம். அவ்வகையில் சூழ்ச்சி செய்பவன் இறுதியில் அந்த சூழ்ச்சிக்குள்ளேயே அகப்பட்டு மடிவான் என ஒரு நாடகங்களில் ஷேக்ஸ்பியர் எழுதியுள்ளார். வழக்கமாக உதவி கேட்டால் உதவி வழங்கப்பட்டதாகவே கதைகளில் வரும். ஆனால் இந்த கதையில் உதவி வழங்கப்படவில்லை, பதிலாக ஒரு நீதி வழங்கப்படுகிறது. எருதும் தவளையும். குளத்தின் கரையிலே எருது மேய்ந்து கொண்டிருந்தது. குளத்திலிருந்த பச்சை தவளை எருதைக் கண்டு அதன் உடம்பளவுக்கு தன் உடம்பை கொண்டு வர எண்ணி தன்னால் முடிந்தவரை உப்பியது. தவளை தன்னுடைய தங்கச்சியை பார்த்து, தங்கச்சி, நான் இந்த எருதுக்குச் சரியாக உப்பியுள்ளேனா என்றது. அதற்கு, நீ ஒரு கண் இமையளவு கூட உப்பவில்லை என்று சொல்லியது தங்கச்சி தவளை. இதோ உப்புகிறேன் என்று தன் சக்திக்கு மீறி உப்பி வயறு வெடித்துச் செத்துது பச்சை தவளை. அப்படிப் போல செய்யமாட்டாத பாரமான காரியத்தைச் செய்கிறவன் திகிலெடுத்துச் சாவான் என்பதாம் நீதி. இங்கு தவளை தனது தங்கையிடம் பேசியதாக உள்ளது. இந்த கதையில் வரும் எருது பேசாமலேயே இருக்கிறது. தவளையும் தனது தங்கை தவளையும் மட்டுமே பேசிக் கொள்கின்றன. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்ற பழமொழி இங்கு ஒப்பிடத்தக்கது. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டதைப் போல என்ற பழமொழியும் இக்கதையோடு பொருத்தி பார்க்கத்தக்கதே. சக்திக்கு மீறிய செயல் செய்வது தீது என்பதே தமிழர் கண்ட இந்த நீதியே இக்கதையில் புகழப்பட்டுள்ளது. ஆட்டுக்குட்டியும் ஓநாயும். ஆட்டுக்குட்டி ஒரு மேல் மாடத்தின் மேலேறிக் கொண்டிருந்தது. தரையில் இருக்கிற ஓநாயைக் கண்டு, அடே ஓநாயே, சுகமாயிருக்கிறாயோ? மந்தையிலே ஆடுகளை திருடித் தின்ன போகலையாவென கேட்டது. அதற்கு ஓநாய், அடே, அந்த வார்த்தை நீ சொல்லவில்லை, அந்த மேல் மாடம்தான் உன்னை சொல்லச் செய்கிறது, நீ என்ன செய்வாய் என்று நினைத்துக் கொண்டு, ஆம், சுகமாயிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனது. ஆட்டுக்குட்டி உயரமான இடத்தில் இருந்ததால் தன் எதிரியான ஓநாயை கேலி செய்ய துணிவு பெற்றது. ஓநாயும் எதுவும் செய்ய இயலாமல், நீ என்ன செய்வாய், நீ இருக்குமிடம் அப்படி என்று அலுத்துக்கொண்டு தனது இயலாமையை கொட்டிவிட்டுச் சென்றது. பெரியவர்களை அண்டியிருக்கிறவர்களுக்கு பகையாளிகளால் பொல்லாப்பு வராததென்றவாறு நான்காம் கதை முடிகிறது. கழுதை புலியும் ஆட்டுக்குட்டியும். தண்ணீரோடுகிற ஒரு வாய்க்காலின் மேட்டுப்புறத்தில் இருந்த கழுதை புலி தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. ஆட்டுக்குட்டி தாழ்வான பகுதியில் தண்ணீர் குடித்தது. கழுதை புலி ஆட்டுக்குட்டியை பார்த்து, அடே கெட்டவனே, மரியாதையில்லாமல் குடிக்கிற தண்ணியை ஏண்டா கலக்கினாய் என்றது. அதற்கு ஆட்டுக்குட்டி, ஐயா, நீர் மேற்படியிலிருந்து குடிக்கிறீர், நான் தாழவிருந்து குடிக்கிறேன், நான் தண்ணியை எப்படி கலக்கலாம் என்றது. கலக்காவிட்டால் உன் தாய் தகப்பன் கலக்கியிருப்பார்கள். இதுவுமல்லாமல் உன்னுடைய பேச்சால் என்னை வருத்தப்படச் செய்தாய், அதுக்கு நான் உன்னை பழிவாங்க வேண்டியதென்று கடித்து தின்னுவிட்டது. தாழ்வான பகுதியில் தண்ணீர் குடித்தது ஆட்டுக்குட்டி. அதனால் ஆட்டுக்குட்டி தண்ணீரை கலக்க வாய்ப்பே இல்லை.
அப்படி அது கலக்கினாலும் மேட்டுப்புறத்தில் உள்ள நீர் கலங்க வாய்ப்பே இல்லை. இருப்பினும் வலிய சண்டைக்கு இழுத்து தான் பேசியதே நியாயம் என்று எதையோ கூறி வாதிட்டு தண்டிப்பது போல ஆட்டுக்குட்டியை தின்றுவிட்டது கழுதை புலி. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற பழமொழியும் தடியெடுத்தவன் தண்டல்காரன் என்ற பழமொழியும் இதற்கு பொருந்தும். தண்டல்காரன் என்றால் வரி வாங்குபவன் எனப்படும். நேயர்களே, இந்த கதைகளை வேறு கோணத்தில் எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்தால் கமெண்ட்ல தெரிவியுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு கதைகளில் சந்திப்போம். நன்றி.